வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு எழுநூற்றி எழுபத்தி எட்டு மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனைக்கு பதிவானது. முதல் தர கொப்பரை ஏலம் விடப்பட்டதில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதலானது. கடந்த வார விலை நிலவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் தர கொப்பரை ஏலம் விடப்பட்டதில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் குறைந்தபட்சம் எண்பத்தி எட்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதலானது. கடந்த வாரத்தின் விலை நிலவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவையெனில் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.